Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யுனிக்கா நம்ம அப்படியே Maatha Palangal பார்த்து கொண்டே வருகிறோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் ஆமா நடந்துச்சுன்றீங்க, நிறைய பேர் நடக்கலன்றீங்க, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் என்ன சொல்கிறதோ அதுதான் வந்து நான் வழிய முறிய போகிறேன். ஓகே, எனிவே பிறந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 செப்டம்பர் மாதம் வந்துட்டோம். செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் கொடுப்பனை இருக்கிறது, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாசம், நான் என்னெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்ற கியூரியாசிட்டியோடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல பிளானட்டரி பொசிஷன் நம்ம பார்த்துடலாம். யூஸ்வலி எப்பயும் போல மிஸ்டர் சூரியன் இந்த தடவை ரெண்டு தடவை டிரான்சிட் ஆக போறாரு. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் ஆட்சி பலமாக இருந்த சூரியன் அப்படியே கன்னியை நோக்கி நகர போறார். அவருடைய வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் அவருடைய Peyarchi என்பது நிகழ காத்திருக்கிறது. ஓகே, சனி அசூஷல் அங்க அப்படியே வக்ரமா அவருடைய வீட்டில் அந்த சொந்த நட்சத்திரத்திலே வக்ரமா இருக்காரு. ஓகே, அப்படியே கீழே வந்தோம்னா ராகு எப்பயும் போல பதினோராம் இடத்தில் குருவோட பார்வையில ரொம்ப சமத்து புள்ளியா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. கிளியர். இது வரைக்கும் Sukran ஓட போட்டி போட்டு போட்டி போட்டு அப்பா ஆடி ஒரு வழியா முடிஞ்சிட்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் இருபதாம் தேதியில இருந்தே கொஞ்சம் வந்து குரு ரிலீஃப் ஆகி தனித்த குருவாக காலபுருஷனுடைய மூன்றாம் வீடான மிதுன வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். Sukran அப்படியே நான்காம் வீட்டில் அவருடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். கூடவே சேர்ந்து புதன் அப்படியே புதன் அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிரான்சிட் ஆகி ஐயோ எனக்கு சூரியனோட தான் போகணும், நான் புத ஆதித்ய பத்திய யோகத்துல தான் இருப்பேன்ற மாதிரி சூரியனோடு அப்படியே கொஞ்சம் நெருங்கி வருகிறார். செவ்வாய் அப்படியே கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திரும்ப செவ்வாயோட டிரான்சிட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போடு இந்த மாதம் இனிதே துவங்க காத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய கோச்சாரர்கள் என்னுடைய ராசிக்கு என்னவெல்லாம் கொடுப்பனையை கொடுக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கடகராசி நேயர்கள் எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூப்பரா இருக்க போகுது. நான் சொன்னா நம்பவா போறீங்க? நம்புங்க, நிஜமா நல்லா இருக்க போகுது. சரி, அப்படி என்னதான் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னா ரெண்டா அப்படி லிஸ்ட் போட்டு லிஸ்ட் போட்டு லிஸ்ட் போட்டு சொல்ற அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு மிகச்சரியான முன்னேற்றத்திற்கான ஒரு வித்தாக அமைய காத்திருக்கிறது. இது ஒரு பாயிண்ட். ஓ, ரெண்டாவது ரெண்டு விதமான பலாபலன்களை இந்த தடவை கடகராசிக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சொல்லப்போனால் ஒரு மூணு விதமான பலனை கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் இந்த தடவை செவ்வாயுடைய டிரான்சிட் கிட்டத்தட்ட ஒரு மூன்று இடங்கள்ல செவ்வாய் வந்து ரிங்கா ரிங்கா ரோஸ் ஆட போறாரு. இது வரைக்கும் அப்படியே ஒரு இடத்துல நின்று அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக ஃபவுண்டேஷன் போட்டிருந்தாரு. எங்க காலபுருஷனோட ஆறாம் வீட்டுல செவ்வாய் வந்து அது நம்மளுக்கு ஒரு மூணாம் வீடாகவும் வந்துச்சு. ஸோ நிறைய முயற்சி பண்ணோம், நிறைய வந்து பணத்துக்காக முயற்சி பண்ணோம், கடன் அடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணோம், வேலைக்கு நிறைய முயற்சி பண்ணோம். இதெல்லாம் நான் ஹெல்த் ரீதியான ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஜிம்முக்கு போகிறது, ஜிம் பாடியாக இருக்கிற மாதிரி நிறைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் மேற்கொண்டோம். ஓகே, அப்படியே செவ்வாய் இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமரப்போகிறார். சூப்பரா சூப்பர் இல்லையா அப்படின்னு பொறுத்தா சூப்பரான விஷயம். ஏன்னா கடக ராசிக்கு என்னதான் செவ்வாய் நீச்சமாக இருந்தாலுமே யோகத்தை செவ்வாய் கடமைப்பட்டவர், அவ்வளோதான். ஜோதிடம் அப்படிதான் சொல்லுது. யோகத்தை செய்ய கடகராசிக்காரர்கள் செவ்வாய் கடமைப்பட்டிருக்கிறார். அவர் போய் அமரக்கூடிய இடம், அதுக்கப்புறம் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் அமரக்கூடிய இடம்லாம் வாவ் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போது கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, இது எப்படி ப்ளஸ்ஸாக இருக்க போது இல்லை எப்படி மைனஸாக இருக்க போகுதுன்றதை டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகுது. என்னதான் நீங்கள் என்ன கழுவி கழுவி ஊற்றினாலும், என்னதான் பலன் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு போட்டாலும் நான் பொறுப்பு இல்லை, மேலே இருக்கிறவங்க தான் பொறுப்பு. ஏன்னா ஆல்ரெடி அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான். ஓகேவா? அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராசிநாதன் ஸ்டார்டிங்லேயே வந்து விருச்சகத்துல இருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். ஓகே, அவர் பாவம் எல்லார் வீட்டையும் சுத்திட்டு அப்புறம் வருவார். அதனால அவரை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட்டு வேணாம், அப்படி ஓரம் கட்டி வச்சிருவோம். பதினோராம் வீட்டு அதிபதி வந்து கடகத்தில் அமர்தல், இதை நான் லக்னமா தான் எடுப்பேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. ஒன்னாம் இடத்தில் அமர்தல், இந்த பதினோராம் இடம், இந்த ஒன்று பதினொன்று காம்பினேஷன் தாங்க பயங்கரமான ஒரு பிளெஸிங்கை கொடுக்கக்கூடிய காம்பினேஷன். நான் ஒரு வேலை பண்ணேன் அப்படின்னா அதற்கான ரிசல்ட்டை சொல்லக்கூடிய ஒரு இடம் என்ன, பதினோராம் இடம் தான். அது ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அது மைனஸாக இருக்கட்டும். நான் இது பண்ணி எனக்கு லாஸ், இது பண்ணி எனக்கு நஷ்டம் அப்படின்றத சொல்லக்கூடிய விஷயமே பதினோராம் இடம் தாங்க. நிறைய பேரோட கனெக்டிவிட்டியை கொடுக்கறது எல்லாம் இந்த பதினோராம் இடம். அந்த பதினோராம் வீட்டு அதிபதி போய் உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுன்றதே ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன். லாபத்தை கொடுத்தே தீர்வேன்னு Sukran வந்து அடம் முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு பெண்களால் யோகம் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, அதே சமயம் உங்களுக்கு சுக்கிர தசையோ உங்களுக்கு செவ்வாய் தசையோ இல்ல சூரிய தசையோ நடக்குமே ஆனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இருக்கு. இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, டிபெண்ட்ஸ் அப்பான் Sukran வந்து உங்களுக்கு பிளஸ் ஆர் மைனஸ் ஏதோ ஒன்று இந்த தடவை பெண்கள் மூலமா இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, அதே மாதிரி அக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு Sukran ஐ குறிக்கக்கூடிய உறவு. நம்மளுடைய ஸ்பௌஸ், அதாவது கடகராசிக்காரர்களுக்கு துணை என்று சொல்லக்கூடிய மனைவி Sukran ஐ குறிக்கும், அத்தை Sukran ஐ குறிக்கும், பெண் தோழிகள் Sukran ஐ குறிக்கும். ஸோ இவர்கள் மூலமாக இந்த தடவை நன்மை நடைபெற கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சரியான ராஜயோகம் அமைய காத்திருக்கிறது. எது வரைக்கும்? பதினாறாம் தேதி வரைக்கும். Okay, clear. அப்படியே இப்படி வந்தோம்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருங்க. சான்ஸே இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி எனக்கே கிடைக்கும். ஆனா கேது வந்து உட்காந்துருக்காரு, நல்லதா கெட்டதா அப்படின்னா பயங்கர நல்லதுதான். ஆனா என் பேச்செல்லாம் எப்படி தெரியுமா வரும்? எனக்கு யாரும் தேவையில்லை, நானே என்னை பார்த்துப்பேன், என்னால என்னை பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி விரக்தி கலந்த பேச்சு தேவையில்லாம இந்த கேதுவின் மூலமாக வெளிப்படக்கூடிய காலகட்டத்தையும் இந்த நேரத்தில் உருவாக்கி விடும். என்ன மேடம் எடுத்தோடனே நீங்க டைரக்டா இப்படி எல்லாம் பலன் போறீங்கன்னா இந்த தடவை நான் முடிவு பண்ணிட்டேன், எந்த ராசிக்காரருக்கும் டைரக்ட் பலன் என்னவோ அதான் சொல்லணும்னு. அதனால கடகராசிக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் லைட்டாக ஃபேமிலியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, இல்லை சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே வர்றது, இல்லை பேச்சில் ஒரு மாதிரி விரக்தியாக பேசி அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் கடுப்பேற்றுறது. எப்பயுமே நம்ம பண்ணுவோம்ல, சொல்லக்கூடாதோ சொல்லிட்டேனே ஐயோ அதெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணுறதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஓகே, இந்த தடவை கேது வேற வந்து உட்காந்துட்டு ரெண்டாம் இடத்துல பத்தாவதுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டுல வந்து உட்காந்துருக்கிறாரு. பேச்சு விரயமாக போகுது. பேசி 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 நிறைய பேச்சு விரயமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு உங்களுடைய கண்ணு டெஸ்ட் பண்றதுக்கான சான்ஸ் அது கிரியேட் பண்ணலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குன்ற பொறுத்து கண் டெஸ்ட் பண்றது, இல்லை உங்க ஒய்ஃபுக்கு கண் டெஸ்ட் பண்றது, இல்லை உங்களுடைய மூத்த குழந்தைக்கு கண் டெஸ்ட் பண்றது, கண் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு கண்ணாடி வாங்குறது, கண் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த தடவை இண்டிகேட் பண்ணலாம் இந்த Sukran உடைய டிரான்சிட். ஓகே, பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் என்ன பண்ண போறாருன்னா அழகா மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடம் போக போறார். நான்காம் இடம்னே சுகஸ்தானம், நான்காம் இடம் தான் வித்தேஸ்தானம், வண்டி வாகன சேர்க்கை, உடமைஸ்தானம் எல்லாமே நான்காம் இடம் தான். அப்போ அந்த இடத்துல போய் செவ்வாய் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பயங்கரமான நல்ல விஷயங்களை இந்த தடவை கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் இடம் மாறுதல், லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்களை பண்ணிக்கிறது, உங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படுற மாதிரி சில நிகழ்வுகளை மேற்கொள்ளுதல், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறது, ஹெல்த் அப்படியே உங்களை வந்து அப்படியே ஃபிசிக்கலாக ஃபிட்னஸாக காட்டிக்கிறது. செவ்வாய் எல்லாமே ஃபிட்னஸ் தான், ஃபிட்னஸாக காட்டிக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய உடன் பிறந்த யாரெல்லாம் உங்களை தம்பின்னு சொல்றாங்களோ அவர்கள் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் சில நல்லவைகளை செய்து கொடுத்தல் அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் பொருள் சார்ந்து இயங்காமல் கொஞ்சம் உறவுகள் சார்ந்து காரகத்துவத்தோடு இயங்கக்கூடிய அமைப்பு இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, அதை தாண்டியும் மூன்றாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று பன்னெண்டு கூடையப்பட்ட மிஸ்டர் புதன் மூன்றாம் இடத்துல பதினஞ்சாம் தேதிக்கு மேல வந்து தன்னுடைய கால் ஊன்றி தன்னுடைய மூல திரிகோண வீட்டுல உட்கார போறாரு. கூடவே வந்து வரப்போறாரு. அங்கிருந்து சனியுடைய பார்வை, இந்த காம்பினேஷன்லாம் எப்படி இருக்கும்னா வேலையில பிரம்மாண்டத்தை கொடுக்க போகுது. நிறைய வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க. பட் வேலை வேலைன்னு ஓடி பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் அலைச்சல் மூலமாக அனுகூலம் வர காத்திருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் நிகழப்போகுது. ஸோ மொத்தம் என்ன பண்ணலாம், ஒரு மூணு விஷயம் இந்த மாதம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்களாவே கொஞ்சம் பேச்சு விரயம் பண்ண போறீங்க. இல்லை தேவையில்லாம கொஞ்சம் கேது இருக்கிறதுனால ஒரு மாதிரி விரக்தியா பேசி அடுத்தவங்கள கொஞ்சம் இரிட்டேட் பண்ண போறீங்க. அதனால அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓகே, ரெண்டாவது, நிறைய வீடு வாகனம் வண்டி விஸ்தேஸ்தானம் ஏதோ ஒரு இடத்துல இயங்க போகுது. வண்டிக்கு ஒரு சின்ன செலவு வர்றது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன செலவு வர்றது, சும்மா ஒரு பிளம்பரை கூப்பிட்டு செலவு பண்றது, சும்மா லைட்டு போறது, கரண்ட் போறதுன்ற மாதிரி கொஞ்சம் வீடு சார்ந்த சிறு சிறு செலவுகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்கா சூப்பரா இருக்கனால கொஞ்சம் வார்த்தைகள்ல வந்து தேன் தடவிய வார்த்தை பேசுங்க. இல்லை டக்கு டக்குன்னு பேசிட்டு அப்புறம் அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி சூழல் வந்து கிரியேட் ஆகிடும். அதனால வார்த்தைகள் கவனம் தேவை. பல்லு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கோ இல்லை ஏதாவது ஒரு பல் சம்மந்தப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டோ போகிறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கார். ஸோ பல்லு கண்ணு இது ரெண்டும் தடவை வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மருத்துவ ரீதியாக. ஓகே, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம், வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள். உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குன்றதை பொறுத்து அதை அக்யூரேட்டா கொடுக்க முடியும். நீங்க சும்மா கமெண்ட்ல வந்து ஒண்ணுமே நடக்கல ஒண்ணுமே நடக்கலன்னு போட்டா எனக்கு ஒன்றும் நடக்க போறது இல்லை. கிளியர்? இல்லை என்ன திட்டி கழுவி ஊத்துனா அப்படி ஏதாவது கிடைக்க போதா? ஐ கருமா கழுதி நானும் ஜாலியாக திட்டு வாங்கிட்டு போக வேண்டியதான். அதனால நான் பெருசாலாம் கவலைப்பட போறது இல்லை. ஸோ பாயிண்டா என்னன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கனிவான பேச்சு தேவைப்படுகிறது. அதனால தான் எடுக்கும்போதே தன்னுடைய கனிவான பேச்சால் கவரக்கூடிய கடகராசின்னு ஆரம்பிச்சு கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனம் வைத்துக் கொண்டால் போதும். செயல்ல கொஞ்சம் நிதானமா இருந்தா போதும். பட் மற்றபடி பயங்கரமான கான்ஃபிடென்ட் பவர் கிடைக்க போகுது. எல்லாத்தையும் பண்ணி முடிச்சலான்ற நம்பிக்கை வரப்போகிறது. நிறைய வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேர் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, கலை சார்ந்து நிறைய டிராவல் பண்ண போறீங்க. அதன் மூலமா ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. ஏன் ஒன்றும் இல்லைங்க, படத்துக்கு போவீங்க, நிறைய படத்துக்கு போறது, நிறைய வந்து மூவிக்கு போறது. கடகராசிக்காரங்க இந்த தடவை பயங்கர செலிபிரிட்டி ஆக போறீங்க. சூப்பரா இருக்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் உருவாக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேற லெவல்ல இந்த தடவை இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற கடகராசி குழந்தைகளா இருந்தீங்கன்னா மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்க போறீங்க. அப்படியே என்ன சொல்றது, ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி எல்லாரையும் கவர போகிறீர்கள். திடீர்னு இல்லாத அளவுக்கு கடகத்துல என்ன பிளான் இருந்தாலும் சரி, இந்த தடவை என்ன ஆகுதுன்னா பயங்கரமான Sukran உடைய இருக்கிறனால கொஞ்சம் அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்க்ளூட் பண்ண போறீங்க. ஸோ நிறைய சின்ன குழந்தைங்களா இருந்தால் கூட ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணணும், ஒழுங்கா போகணுன்ற மாதிரி உங்களுடைய செய்கை எல்லாம் இருக்க போகிறது. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்தால் தயவு செஞ்சு பேச்சில் மட்டும் கவனம் தேவை. ஏண்டா வாழ்றோன்ற மாதிரியான ஒரு விரக்தி நிறைய ஏதாவது ஒரு காரணத்துல இந்த கேது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. அதனால அதுல மட்டும் கவனம். ஒரு பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. ரெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு முயற்சிகள்லாம் பிரம்மாண்டமா இருக்க போது நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ஆகஸ்ட் தாண்டி செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் விட்டுருங்க. அக்டோபர் பதினஞ்சுல இருந்து கொஞ்சம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செப்டம்பர் டு அக்டோபர் வரைக்கும் நிறைய கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த வயது ஒத்தவருக்கு. நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களா இருந்தா தயவு செஞ்சு இன்ட்டு போட்டு ஒரு நாலு விஷயத்த வச்சுக்கோங்க. பேச்சில் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. பணத்தை இன்வெஸ்ட் பண்றதுல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்த்து பண்ணுங்க. ராகுவோட பொசிஷன் ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியல. ஸோ கேர்ஃபுல்லா இருங்க. உட்காந்த இடத்துல இருந்து கோட்டை கட்டிட்டு அதை பண்றேன் இதை பண்றேன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால தேவையில்லாத கொஞ்சம் விரயம், தேவையில்லாத கொஞ்சம் அலைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உழைச்சு சம்பாதிக்கிற காசு மட்டும்தான் ஒட்டும். அதனால எல்லாத்துலயும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். யாரையும் நம்பி பெரிய ஒரு முதலீடுகள் இறங்க வேண்டாம்.
இது எச்சரிக்கையா நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல தங்கச்சி சொல்ற அட்வைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி. ஓகே. அறுபது வயதை தாண்டிய கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பின்னாடி எல் ஒன் எல் டூன்னு சொல்லக்கூடிய இடத்துல பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சில பேருக்கு இந்த கான்ட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்றது, கண்ணாடி மாத்துறதுன்ற மாதிரி சில சில விஷயங்கள் Sukran வந்து அங்க மேற்கொள்ளும். தலை சம்மந்தப்பட்டு வலிக்கிறது, சைனஸ் பிடிக்கிறது, கொஞ்சம் சளி தொந்தரவு வருதுன்ற மாதிரி அறுபது வயது இல்லை எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கடகத்துக்கே இந்த தடவை அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஸோ மூன்றாம் இடம் வலுக்க போறனால பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுடைய அறிவுரையில் கவனம் தேவை. நீங்க என்ன சொன்னாலும் எவன் எப்படி இருக்கானோ அப்படிதான் இருக்க போறான். கடகராசிக்காரங்க மாதிரி நல்லவங்களே கிடையாது. ஆனா என்ன பாவம் யாருக்குமே புரியாது. நீங்க சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுல தான் அவங்களுக்கு புரியும். நீங்க இப்போ விழுந்து விழுந்து சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்க அக்கறையா சொல்ற வார்த்தையில அவங்களுக்கு புரிய போறது இல்லை. அதனால இந்த தடவை பேச்சை விரயமாக்காம செயல்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக்கோங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இருபது வயசுல இருந்து நாற்பது வயசு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனச்சிதறவு இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. சிந்தனை எங்கேயாவது வைக்கிறது, ரோட்ல நடக்கும்போது எதையாவது யோசிச்சுட்டு போறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய செல்போன் கீழே விழுகிறது, இல்ல செல்போன் சம்பந்தமா ஏதாவது ஒரு செலவு வைக்கிறது, இல்ல செல்போன் திடீர்னு ஹேங் ஆறுது, இல்ல சூடாறுதுன்ற மாதிரி செல்போன் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கலாம். கவனம். இந்த பக்கம் சனியோட பார்வை வேற, இங்க இருக்கிற மூன்றாம் வீட்டு அதிபதிக்கும் சூரியனுக்கும் விழப்போகிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. பேச்சில், கம்யூனிகேஷனில், செயலில் நிதானம் தேவை தேவை. சரி, இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை சூப்பரா வந்து செவ்வாய் போய் டிரான்சிட் ஆகக்கூடிய பொசிஷன் சூப்பர். ஐந்து ஆறாம் இடங்கள்லாம் சமிங்கி போறார். ஸோ அதனால நிறைய வேலை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறதுக்கும், குலதெய்வத்துடைய ஆசையை வழங்குவதற்கும் இந்த தடவை முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமையுது. பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்காக சும்மாவது போயிட்டு வாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு போக முன்னாடி பரவாயில்ல, முருகான்னு ஒரு பத்து நிமிஷம் வாயால சொல்லுங்க. முடியும்னு நினைக்கிறவங்க இந்த தடவை முருகன் கோயில போய் டைமண்ட் கல்கண்டு கொடுத்து கடகராசிக்காரங்க ஒரு பிரசாதம் விநியோகம் பண்ணிட்டுவாங்க. பத்து ரூபா வரப்போது டைமண்ட் கல்கண்டு பாக்கெட்டு சாமி கிட்ட வச்சு எடுக்க சொல்லிட்டு முருகன் கோயில போய் டைமண்ட் கல்கண்டை கொடுத்து பாருங்க. வாழ்க்கை கண்டிப்பாக கல்கண்டு தித்திப்பது போல் தித்திப்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நான் சிரிக்கக்கூடாது. நிறைய கடகராசிக்காரங்க இந்த தடவை குரங்கு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தடவை நீங்க குரங்கு பார்க்குறீங்க, இல்லை அனுமன் பார்க்குறீங்க, ஆஞ்சநேயர் பார்க்குறீங்க, திடீர்னு போகும்போது வெளியில குரங்கு தெரியுது, இல்லை மொபைல் திறந்தா ஏதாவது குரங்கு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு டான்ஸ், இல்லை குரங்கு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு இமேஜ் உங்க கண்ணில் படுது அப்படின்னா, அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு தெளிவு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதை இன்டைரக்டா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்குன்னு அர்த்தம். எதை பத்தியும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. டைலமோ வேண்டாம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல பண்ணுவார். திரும்ப ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த செவ்வாயோட எம்ப்ளாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ஸோ ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியக்கூடிய காலம். ஸோ முதல் பதினைந்து நாள் கொஞ்சம் எல்லாவற்றையும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. குரங்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதற்கான சமிக்கைகளை இதன் மூலமாகத்தான் காட்ட காத்திருக்கிறது இந்த செப்டம்பர் மாதம்.